வணக்கம், RANI's KITCHEN. இப்போ வந்து கருணைக்கிழங்கை கட் பண்ணி தயிர் கொஞ்சம் அடித்து அது பாருங்கள் மோரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அது நல்லா கழுவி கடாயில் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டேன், ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். அது போட்டு அடுப்பில் வைக்கிறேன். நல்லா கொஞ்சம் அரை வேக்காடாக வேகட்டும். அது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கினேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு. நல்லா கலக்கிக்கிட்டு அதை அடுப்பில் நல்லா வெந்துடுச்சு காய். கொஞ்சம் லெமன் கொஞ்சம் பூஞ்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் இல்லாத இருக்கும், அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பூஞ்சி விட்டுட்டேன். அதை ஒரு கலக்கிக்கலாம். காய் வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா வேகுது. அதை நல்லா மசாலில் போட்டு தொட்டு தொட்டு தடவி தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் சுடுது. கொஞ்சம் அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், வாசனைக்கோசம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. இப்போது வந்து கருணைக்கிழங்கு நல்லா அந்த மசாலாவில் தொட்டு தொட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க வேண்டியது தான். நல்லா சேர்ந்து ஒரு நல்லா நல்லா வறுந்து வரட்டும். அது நல்லா வெந்து வரட்டும். கோல்டு கலரில் வருது பாருங்கள், நல்லா வெந்து கொஞ்சம் திருப்பி விடணும். அதை அப்படியே திருப்பி விடணும். நல்லா திருப்பி மேல்துங்கிறது திருப்பி விட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். கருணைக்கிழங்கு சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ராணி கிச்சனை மறக்க.